அக்கா வணக்கம்க்கா. யூடியூபர் irfan இருக்கார்ல, அவர் வந்து இப்போ ஒரு gender reveal பண்ணியிருக்காரு. அவங்க பிறக்க போகிறது பையனா பொண்ணா அப்படின்றத வந்து அறிவிச்சிருக்காரு யூடியூப் சேனல்ல. இந்தியாவில் வந்து அதை வந்து தடை பண்ணியிருக்காங்க. ஆனால் அவர் பண்ணியிருக்காங்க, அவர் மேலே எந்த நடவடிக்கை எடுக்கல. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அது தப்பு தான்ப்பா. அவங்க மேலே நடவடிக்கை எடுத்துருக்கணும், தப்பு தான்.
எதனால நடவடிக்கை எடுக்கல?
வசதி இருக்குது, அதனால எடுக்கல. பணம் இருக்குது இல்லைங்களா? இதே ஒரு ஏழை செஞ்சிருந்தா, ஒரு இல்லாதப்பட்டவங்க செஞ்சிருந்தா அது தப்புன்னு சொல்லி அவங்க மேலே நடவடிக்கை எடுத்திருப்பாங்க. ஆஹ் பணக்காரவங்க, அதனால வந்து அவங்க மேலே நடவடிக்கை எடுக்க முடியல, எடுக்க முடியல. அதனால அவங்க விட்டாங்க.
இதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இருக்கு?
எரிச்சலாக தான் இருக்குது. என்ன பண்ணுறது? இல்லாதவங்களுக்கு ஒரு சட்டம், இருக்கிறவங்களுக்கு ஒரு சட்டம்ன்ற மாதிரி தான் இருக்குது. என்ன பண்ணுறது? எல்லாத்தையும் சகிச்சுக்கிட்டு தான் இருக்கணும். என்ன பண்ண முடியும்? இல்லை, இப்போ நானும் ஒரு பொண்ணு. இப்போ பொண்ணுன்னா ஒரு ஒரு பொ ஒரு பொண்ணுன்னா ஒரு அவ்வளோ ஒரு கேவலம், அவ்வளோ ஒரு மட்டம் அப்படின்லாம் இல்லை. பையன்னா ஒரு ஒஸ்தி, பொண்ணுன்னா ஒரு ஒஸ்திலாம் இல்லை. எல்லாமே குழந்தைங்க தான், எல்லாமே பொறப்பு தான். அதுவும் தான் தாய்க்கா வயிற்றுல கருவில் இருக்குது, இதுவும் தான் தாய் வயிற்றுல இருக்குது. அவங்களுக்கு என்ன பதினோரு மாதம், எங்களுக்கு என்ன பத்து மாதம், எட்டு மாதம் பொ பிறந்துடுறோம். அவங்க தான் இதுவாக பார்த்தா அவங்க தான் வந்து எட்டு ஒம்பது மாசத்துல பிறக்குறோம், நாங்கள் தான் ஃபுல் பத்து மாசத்துல பிறக்குறோம். ஆனால் எங்களுக்கு ஒரு சட்டம், அவங்களுக்கு ஒரு சட்டம், அவ்வளோதான்.
என்ன நினைக்கிறேன்னா, காசு இருந்தால் என்ன வேணா பண்ணலாம், அவ்வளோதான் ப்ரோ.
சிம்பிளா முடிச்சு.
ஆமாம், காசு இருக்கு, அரெஸ்ட் பண்ணல. இப்போ நான் நானும் நீங்களும் போட்டிருந்தா தூக்கி உள்ளே வச்சு லாடம் கட்டியிருக்க மாட்டாங்க
இல்ல, இது ஒரு தவறுன்னு தெரிஞ்சு பண்றாரா இல்ல தெரியாம பண்றாரா?
ப்ரோ. சி, நான் ஒரு ஒருத்தர் கூட ஒரு கட்சிக்காரர் சொல்லியிருந்தார், irfan ப்ரோ வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நைட்டு மட்டும் தான் வீடியோ எடுத்து போடல, மற்றபடி எல்லாத்தையும் போட்டார் அப்படிலாம் சொல்லியிருந்தாங்க. அதெல்லாம் நான் சொல்ல விரும்பல. எல்லாத்தையுமே வீடியோ போட்டுட்டு இருந்தால் கரெக்டாக இருக்காதுல்ல. இப்போ irfan ப்ரோ வந்து நல்லா பண்ணுறாரு, நல்லா சாப்பிட்றாரு, நல்லா நல்ல ஹோட்டல்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்காக காட்டுறாரு. பட் மக்களுக்கு வந்து உதவுற மாதிரி என்ன பண்ணியிருக்காரு? திங்கிறது மட்டுமே வச்சு அவ்வளோ ஃபாலோவர்ஸ் இருக்காங்க, அவ்வளோ சப்ஸ்கிரைபர் இருக்காங்க, அதெல்லாம் தாண்டி எதனா ஒன்று பண்ணும். இதெல்லாம் ஒரு அன்வான்டான ஒரு விஷயம் தான். தெரியும், இந்தியாவில் வந்து அது பேண்டு. ஸோ gender reveal பண்ணுறது இந்தியாவில் வந்து பேன் பண்ணியிருக்காங்க. நமக்கு தெரிஞ்சுமே வந்து இப்படி பண்ணுறது சரியா இல்லை ப்ரோ. அவ்வளோதான் ப்ரோ, தப்பு ப்ரோ. நானும் பணக்காரனாவேன், நானும் இந்த மாதிரி gender reveal பண்ணுவேன். அப்புறம் நானும் வந்து ஃபைன் கட்டிட்டு போயிடுவோம் ப்ரோ, ஃப்ரீயாக ஃபைனு. ஓ, இந்த மேட்ரு வந்து எவ்வளோ நாள் ஆகுது bro? Four to five days ஆயிடுச்சுல. இந்நேரம் வந்து அவர் அரெஸ்ட் பண்ணிடணும்ல. சப்போர்ட் இருக்காங்க ப்ரோ அவருக்கெல்லாம் பயங்கரமான ஒரு எப்படி சொல்றது, சினி ஃபீல்ட்லேயும் சப்போர்ட் இருக்கு, அரசியல் ரீதியாகவும் சப்போர்ட் இருக்கு. இர்ஃபானை தொட்ட நீ எல்லாம் கெட்ட, அவ்வளோதான். அந்த மாதிரி தான். வெயிட்டு ஆள் மட்டும் வெயிட் இல்லை, irfan நிஜமா வெயிட்டு தான்.
இல்ல அவர் வேணும்னே பப்ளிசிட்டிக்காக பண்றாரா இதை?
ஆமாம் ப்ரோ, பப்ளிசிட்டி ப்ரோ. வயிற்றுல இப்போ அது ஜெண்டர், அது ஏன் சொல்ல வேணாம்னு சொல்கிறாங்கன்னா ப்ரோ, இப்போ வந்து எனக்கு வந்து ஒரு பெண் குழந்தை வேணும்னு ஒரு ஆசை இருக்கும். இப்போ எப்படி சொல்கிறது, அது வந்து ஆண் குழந்தையா இருக்கலாம். அங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு மைனஸ், அந்த குழந்தை மேலே அங்கேயே வந்து ஒரு வெறுப்பு வந்துடும் நமக்கு. அது சின்னதாக அது அதை அதை ஃபீல் பண்ணவங்களுக்கு தான் தெரியும். இப்போ வந்து எனக்கு ஒரு ஆண் குழந்தை வேணும், பெண் குழந்தை இருக்குன்னா வச்சுக்கோங்களேன். இப்போ பெண்கள்லாம் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஆண் குழந்தை தான் வேணும்பாங்க. ஸோ அந்த மாதிரி இடத்துல வந்து நமக்கு இந்த மாதிரி அந்த ஸ்டார்டிங்லேயே அந்த குழந்தை மேலே வந்து ஒரு ஒரு இது நமக்கு ஒரு கில்ட் மாதிரி ஒரு இது உருவாயிடும் ப்ரோ. ஸோ அதனால தான் அது வேணான்னாங்க. பட் இவர் வந்து மிகப்பெரிய பருப்புன்னு சொல்லுவாங்கல்ல, ஸோ அந்த மாதிரி ஒரு ஆள். அதனால தான் அவர் நாடு விட்டு நாடு போய் ஸ்கேன் பண்ணி எடுத்து வீடியோ போடுறாரு.
ஆனா அவங்க கூட நிறைய திரைப்பிரபலங்கள்லாம் இருந்தாங்க, அவங்களுக்காவது இந்த அறிவு இருக்கணும்ல.
ஆ ப்ரோ, திரைப்பிரபலங்கள் எப்படி சொல்றது ப்ரோ, காசு இருந்தால் என்ன வேணா பண்ணலாம் ப்ரோ. சிங்கிளாக தான் ப்ரோ. எவனுக்குமே அறிவு இல்லை ப்ரோ. காசு வந்துட்டு வந்துச்சுன்னா நீ எது பண்ணாலும் ரைட் தான். காசு இருக்க வந்து ஆக்சிடென்ட், இப்போ இர்ஃபானே வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டைம் வந்து ஒரு ஆக்சிடென்ட் அவர் தான் ஓட்டியிருப்பாரு, வீடியோலாம் கூட வந்திருக்கும் அப்படி இப்படின்னு சொன்னாங்க. என்ன ஆக்ஷன் எடுத்தாங்க, அந்த கேஸ் என்னாச்சு? இதுவே நானோ இல்லை இந்த அந்த அண்ணனோ வந்து ஒரு கார் ஓட்டிட்டு போய் ஒருத்தவங்களை இடிச்சிட்டு போட்டு தள்ளிட்டாங்கன்னா சும்மா விடுவாங்களா? விட மாட்டாங்க, தூக்கிட்டு போய் உள்ள வைப்பாங்கல்ல. அதான் ப்ரோ, பவர் வேணும் ப்ரோ. ஸோ தமிழ்நாட்டில் இன்னைக்கு இருக்கிற என்ன நிலமைனா, தமிழ்நாட்டில் இன்னைக்கு என்ன நிலமைன்னு பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் ஒரு பவர் இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும் தான் நம்ம தமிழ்நாட்டில் வாழ முடியும். இல்லைன்னா நம்ம பைக்கில் போகும்போது போலீஸ்காரன் எட்டி உதைப்பான். கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி பார்த்துருப்பீங்க, pregnent லேடி வந்து ரோட்டில் இருந்தாங்க, அந்த கேஸ் என்னாச்சு? சுட்டு கொன்னாங்க ஒருத்தவங்களோட ஆட்சியில் நாலஞ்சு பேரை சுட்டு கொன்னாங்க போராட்டம் பண்ணவங்களுக்கு, அந்த கேஸ் என்னாச்சு? பணக்காரனை சுட முடியுமா? முடியாது. அதான் விஷயம்.
சாதா மக்கள் ப பண்ணியிருந்தாங்க இந்நேரத்துக்கு கைது பண்ணியிருப்பாங்க. இப்போ பாப்புலாரிட்டி புரியுதுங்களா? பணம் அது எல்லாமே இருக்குது. செல்வாக்கு இருக்கிறதுனால பணம் பண்ணான்னு நினைக்கிறேன். அது அவங்க தான் இது பண்ணணும்.
irfan உங்களுக்கு எப்படி, நான் அவரை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
நல்ல கேரக்டர்ப்பா. போட்டுட்டு இதெல்லாம் சொல்கிறது எல்லாமே பண்ணுவார் அவர். யூடியூப்பில் நல்லா ப ஃபேமஸான ஆள்.
irfan வந்து மக்களுக்கு எந்த ஒரு சப்போர்ட் அந்த மாதிரிலாம் இல்லைன்றாங்க.
இல்லை, இது வரைக்கும் நான் அப்படி சொன்னதில்லை. யூடியூப்பில் பார்த்துக்கிறேன். பிரியாணி போட்டு நல்லாமே பண்ணுறது எல்லாமே சொல்கிறது செய்கிறாரு. அதான் நான் பார்த்துக்கிறேன் இது வரைக்கும்.
அதுக்கு என்ன தண்டனை கொடுப்பாங்க?
அதை கொடுக்குறதா இருந்தால் பொதுமக்கள் என்ன சொல்லுவாங்க?
கொடுக்குறதா இருந்தா
பொதுமக்கள் பண்ணால் என்ன என்ன சொல்லிருப்பீங்க நீங்கள்? நீங்கள் சொல்லுங்கள்.
உங்க வாயால சொல்லுங்க.
பொதுமக்கள் பண்ணியிருந்தாங்க இந்த இந்த நியூஸ் என்ன சொல்லிருப்பீங்க நீங்கள்? இப்போ அவங்க பண்ணனால அதுதான் அரசாங்கம் என்ன பண்ணுறதோ அதுதான்.